அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Aashura தினம் நெருங்கி கொண்டிருக்கிறது. Aashura தினம் என்பது முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள். அந்த பத்தாவது நாளுக்குத்தான் Aashura என்று சொல்லப்படுகிறது. ஹதீஸ்களிலே நாம் பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாளிலே நோன்பு வைத்திருக்கிறார்கள். அதாவது மதீனாவுக்கு வருவதற்கு முன்னரே ஜாஹிலியா காலத்திலிருந்தே நோன்பு வைக்கிற ஒரு நடைமுறை அந்த காலத்து மக்களிடத்தில் இருந்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரும் நோன்பு வைத்திருக்கிறார்கள். மதீனாவிற்கு வந்த பிறகும் நோன்பு வைத்து கொண்டு இருந்தார்கள். Aashura தினத்திலே, அதாவது பத்தாவது Muharram பத்தாவது தினத்திலே நோன்பு வைத்து கொண்டிருந்தார்கள். மற்றவர்களையும் நோன்பு வைக்க சொன்னார்கள். ரமதான் கடமையாக்கப்பட்ட பிறகு அந்த ஆஷூராவுடைய நோன்பு கடமையில்லாத நோன்பாக, அதாவது சுன்னத்தாக மாறிவிட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினால் வைக்கலாம், விரும்பாவிட்டால் வைக்காமல் இருந்து கொள்ளலாம் என்கிற அனுமதி கொடுத்தார்கள். பிறகு நாம் பார்க்குறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாளின் கடைசி பகுதியில் வந்த Aashura தினத்தில் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேள்வி கேட்குறாங்க. என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, இந்த Aashura தினத்தை நாம் நோன்பு வைத்து கண்ணியப்படுத்துகிறோம், இதே போல் யூதர்களும் கண்ணியப்படுத்துகிறார்களே இதே நாளை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் அடுத்த வருடம் இருப்பேன் என்று சொன்னால் நான் ஒன்பதிலும் ஒன்பதாவது நாளும் நோன்பு வைப்பேன் என்று சொன்னார்கள். அப்போ அந்த அடிப்படையில் ஒன்பதாவது நாளும், அதாவது முஹர்ரம் ஒன்பதாவது நாளும் Aashura தினமாகிய பத்தாவது நாளும் நோன்பு வைப்பது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய சுன்னாவாக இருக்கிறது. இந்த ஒன்பதாம் நாள் நோன்பு வைப்பது என்பது யூதர்களுக்கு மாறு செய்கிற விதத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு சுன்னத். இப்போது நாம் முறைப்படி ஒரு முழுமையான சுன்னா சுன்னாவுடைய முறைப்படி நாம் நோன்பு நோற்பது என்று சொன்னால் Aashura nonbu ஒன்பதாவது நாளும் அடுத்து பத்தாவது நாளும் நோன்பு நோற்க வேண்டும். இது முழுமையான நிறைவான சுன்னத். ஒருவேளை ஒருத்தருக்கு வந்து ஒன்பதாவது நாள் தவறி போச்சு, ஏதோ ஒரு கவனம் இல்லாமலோ அல்லது தெரிந்தோ கூட ஒன்பதாம் நாளில் அசால்ட்டாக இருந்துட்டார், இப்போ பத்தாவது நாள் நோன்பு வைக்கிறார் அப்படின்னு சொன்னால் பதினோராவது நாளும் நோன்பு வைக்கலாம். அதாவது எதுக்குன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்பதாவது நோன்பை குறிப்பிட்டது யூதர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்பதற்காக. யூதர்களும் ஒரே அதே நாளில் நோன்பு வைக்கிறாங்க, கண்ணியப்படுத்துகிறாங்க அப்படிங்கும்போது அவர்களுக்கு மாறு செய்கிற விதத்தில் நாம் செயல்பட வேண்டுங்கிறதுக்காக ஒன்பதாம் நாளை குறிப்பிட்டாங்க. இப்போ ஒன்பதாம் நாள் மிஸ் ஆகிட்டா ஏதோ இன்னொரு அடுத்து வரக்கூடிய நாளையும் நாம் நோன்பு வைக்கும் வைப்போம் என்று சொன்னால், அதாவது பதினோராவது நாள், அப்போது யூதர்களுக்கு மாறு செய்த அந்த சுன்னா வந்துவிடும். அதாவது ஒன்பதாவது நாளும் பத்தாவது நாள் தான் வைப்பது நிறைவான சுன்னத்து, சரியான முறை. அதில் ஒன்பதாவது நாள் நாம் தவற விட்டு விட்டால் பத்து பதினொன்று என்று நாம் வைக்கலாம். அப்போதும் அந்த யூதர்களுக்கு மாறு செய்யக்கூடிய அந்த சுன்னத்து வந்துவிடும். இதையும் தாண்டி ஒருத்தர் வந்து Aashura தினத்திலே மாத் மாத்திரம் நோன்பு வைக்கிறார், அந்த பத்தாவது நாள் ஒரு நாள் மாத்திரம் நோன்பு வைக்கிறார் என்று சொன்னால் அதிலும் ஆஷுராவுடைய குறைஞ்சபட்ச சுன்னத்து நிறைவேறிவிடும். அதற்குரிய ஆஷுராவுடைய நோன்புடைய நன்மை கிடைத்து வேண்டும் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட பல வருடங்களாக அந்த Aashura தினத்தில் பத்தாவது நாள் தான் நோன்பு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கடைசி காலகட்டத்தில் இந்த கேள்வி கேட்டதுனால தான், அதாவது யூதர்களும் அந்த நாளை கண்ணியப்படுத்துகிறாங்கன்னு கேட்டதுனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போ ஒன்பதாவது நாளும் சேர்த்து வைப்பேன்னு சொன்னாங்க. அப்போ அது மாறு செய்வதற்காக ஏ ஏற்படுத்தி கொண்ட அந்த எக்ஸ்ட்ரா நோன்பு. அதனால் அதை ஒருவர் தவற விட்டு விட்டு பத்தாவது நாள் மாத்திரம் அவர் நோன்பு வைக்கிறார் என்று சொன்னால் வேறு எந்த நோன்பும் வைக்காமல் அதில் ஆஷுராவுடைய சுன்னத்து குறைந்தபட்ச சுன்னத்து நிறைவேறிவிடும். யூதர்களுக்கு மாறு செய்கிற சுன்னத்து மாத்திரம் அதில் வராது. அவ்வளவுதான். அதற்குரிய கூலி, அந்த ஆஷுராவுக்குரிய கூலி அவருக்கு கிடைத்துவிடும். நாம் நம்முடைய மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை வழிமுறைகளை சிறப்பான முறையில் தெரிந்து சிறப்பான முறையில் செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.